நம்ம கூட பிறந்தவங்க சகோதரியோ இல்லை சகோதரனோ இவங்களுக்கு துரோகம் நினைக்கிறது, இவங்க கிட்டேருந்து அபகரிச்சுக்கிறதுக்கு என்ன ஆகும்னா அவனுக்கு கிடைக்காம போயிடும்.
ம்.
அப்போ அவன் கடனில் தான் மாட்டுவான். நான் கடனில் இருக்கேன், ரொம்ப கையில் காசே இல்லை, நான் எப்படி நான் வந்து தானம் பண்ணுவேன் அப்படிங்கிறத நினைக்காதீங்க. வயசானவங்க அவங்களுக்கு ஆதரவே இல்லை, அவன் பசியால் துடிக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சு அவனுக்கு கொண்டு போய் அந்த உணவை சேர்க்கணும். இந்த ஒரு ரூபா அப்படிங்கிறது பெரிய விஷயம். 1 போடும்போது அதுக்கு பக்கத்தில் எவ்வளோ 0 போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வளர்ச்சி கிடைக்கும்.
ம்.
அவங்க பருத்து வச்சு அவங்களோட கிரகங்கள் குறிப்பிடும்போது அவங்களுக்கு பூர்வீக தொழில் சில பேருக்கு அமையும்.
ம்.
இப்போ அப்பா பால் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா பையனுக்கு அதே அமையாது.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு அதிகபட்சமான பிரச்சனைகள் அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னா அது கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று தொழில் வளர்ச்சி இல்லாமை அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் நிறைய பேர் போராடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான கடன் பிரச்சனையிலேருந்து எப்படியெல்லாம் மீளலாம் அப்படிங்கிறதுக்காக பரிகார செம்மல் புதுக்கோட்டை நசீம் அம்மா அவர்களை இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
பொதுவாக இந்த கடன் அப்படின்னாலே கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
கடன் பிரச்சனை இல்லாத நபர்களே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ஒரு சில நபர்களுக்கு ரொம்ப நெருக்கடி தாண்டி வாழ்க்கையே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு கூட தள்ளப்படுற நபர்களை பார்க்குறோம்.
ஆமாம்.
இந்த மாதிரி பொதுவாக ஒரு சின்ன கடனாக இருக்கட்டும், இல்லை பெரிய கடன்களாக இருக்கட்டும், வாழ்க்கையில் கடனே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
முதல்ல வந்து கடன் வந்து அவன் எப்படி மாற்றான் அப்படிங்கிறத ஒரு கொஷின். ஏதோ ஒரு தொழிலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம், இல்லை ஒரு வைத்திய ரீதியாக ஏற்பட்டிருக்கலாம். நான் எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், ஒரு கடன் வந்து அவன் குறிப்பிட்ட சின்னதாக ஒரு 2 லட்ச ரூபாவோ இல்லை 1 லட்ச ரூபாவோ கடனில் மாற்றான்னு வச்சுக்கோங்களேன். அது ஃப்யூச்சரில் ஏதோ வரக்கூடிய ஒரு விஷயம், ஏதோ ஒரு துன்பங்கள் வரப்போகுது, அதுக்காக அது கடன் பட்டிருக்கான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அது வந்து சந்தோஷமானது. ஏன்னா கடன் வந்ததுனால அவன் வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கும். அது வேறு விஷயத்தில், குடும்ப விஷயத்தில் இருக்கலாம், இல்லை தன்னோட பிள்ளைங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நல்ல விஷயங்களாக நம்ம அக்செப்டட் பண்ணணும். இதே வந்து பல லட்சங்கள், சரிங்களா, ஒரு 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் நான் கடன் பட்டுறேன்னா பேராசைக்காக அதிக வட்டிக்கு வாங்கி இல்லை அதிக வட்டி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு போகிறவன் வந்து கடனில் மாட்டிப்பான், அதை மீட்டெடுக்க முடியாது.
ஆடம்பரமான செலவுகளுக்காக.
ஆடம்பரமான செலவுக்கு போகிறவன் வந்து கண்டிப்பாக மாட்டிப்பான்.
ம்.
அது வந்து அவனோட தோஷங்களால் வந்து வரக்கூடியது அப்படின்னு தான் சொல்லுவான். ஒன்று பர்த் வைஸாக வந்திருக்கக்கூடியதா அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். இல்லை அவன் நார்மலாகவே அவனோட கர்ம வினைகளால், கர்ம வினைகளா அப்படின்னா நம்ம வந்து ஆடோ மாடோ இல்லை வாயில்லா ஜீவனுங்களோ புண்படுத்திருப்போம், நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா?
ம்.
அடிக்கிறது இல்லை அதுக்கு ஏதாச்சும் வச்சு கொல்றதோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம், சரிங்களா? அந்த மாதிரி வந்து செய்யப்பட்டவன் தான் என்ன ஆகும், லட்சக்கணக்கில் கடனில் மாட்டுவான். அது இல்லாமல் இன்னொரு கான்செப்டை நம்ம எடுத்துக்கலாம். என்னென்னா, நம்ம கூட பிறந்தவங்க சகோதரியோ இல்லை சகோதரனோ இவங்களுக்கு துரோகம் நினைக்கிறது, இவங்க கிட்டேருந்து அபகரிச்சுக்கிறதுக்கு என்ன ஆகும்னா அவனுக்கு கிடைக்காம போயிடும்.
ம்.
அப்போ அவன் கடனில் தான் மாட்டுவான், சரிங்களா? இல்லைம்மா இதெல்லாம் நான் எதுவுமே செய்யலை, நான் நேர்மையாக இருக்கேன், ஆனால் கடன் என் வாழ்க்கையில் சுமையாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, தேய்பிறையில் அஷ்டமி நாளன்று, சரிங்களா, ஒரு 5 பேர்லேருந்து 3 பேருக்குள்ளே உங்களால் என்ன, நான் கடனில் இருக்கேன், ரொம்ப கையில் காசே இல்லை, நான் எப்படி நான் வந்து தானம் பண்ணுவேன் அப்படிங்கிறத நினைக்காதீங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு வேளை உணவை நீங்கள் ஒரு மனிதனுக்கு தானம் பண்ணணும். தானம் பண்ணுறதுனா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை வந்து நல்ல ரிச்சாக இருக்கிறவங்களோ அவங்களுக்கு பண்ணக்கூடாது, சரிங்களா? வயசானவங்க அவங்களுக்கு ஆதரவே இல்லை, அவன் பசியால் துடிக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சு அவனுக்கு கொண்டு போய் அந்த உணவை சேர்க்கணும், சரிங்களா?
ம்.
அது கோயில்கிட்ட இருக்கிறவங்க அவங்க வந்து கையேந்திரவங்களா இருக்கலாம், இல்லை வயசான அப்பா அம்மா கை விடப்பட்டவங்களா இருக்கலாம், இல்லை ஊனமுற்றவங்களா இருக்கலாம். இவங்களுக்கு அந்த உணவு சேரும்போது இந்த கர்ம வினையானது அவங்க சுமக்கப்படுவாங்க, சரிங்களா?
ம்.
உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட கர்ம வினை இருக்குது. அந்த ஒரு துளி அளவு கர்ம வினை அவனுக்கு என்னாகும், அந்த 3 வேளை உணவில் பங்கு கொடுக்கப்படும். இதுதான் உண்மையான விஷயம். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள், வாழ்க்கையில் வந்து நல்லா வந்து உங்களுக்கு கடன் ரிலீஃப் ஆகிறத நீங்கள் உணரலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, வளர்ப்பிறை, சரிங்களா?
ம்.
தேய்பிறை அஷ்டமி நாள் சொல்லிட்டு வளர்ப்பிறையில் மொத வர நாள், சரிங்களா? எந்த நாளாக வேணாலும் இருக்கட்டும், அதை குறிப்பிடாதீங்க. காலையில் 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களை தந்தை தாயை நினைங்க, பெற்றவங்களை நினைக்கணும்.
ம்.
ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, 1 ரூபாய் காயின் எடுத்து அழகாக மடித்து ஆண்களானால் தங்களோட பர்ஸில் வச்சுக்கலாம், பெண்களானாலும் தங்களோட இருப்பிடம் எங்கே அவங்க வசிக்கிறாங்களோ அங்கே வச்சுக்கலாம், சரிங்களா? இல்லை இறைவன்கிட்ட கூட ஒரு அழகாக பச்சை துணியில் ஒரு மூட்டை பண்ணி வைக்கலாம். சரி, ஓகே, இது வச்சா எங்களுக்கு சரியாகுமா அப்படின்னா கண்டிப்பாக சரியாகும். ஏன்னா இந்த ஒரு ரூபா அப்படிங்கிறது பெரிய விஷயம். 1 போடும்போது அதுக்கு பக்கத்தில் எவ்வளோ 0 போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வளர்ச்சி கிடைக்கும், அந்தளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா?
ம்.
இது தாராளமாக பண்ணலாம். அடுத்து எனக்கு வந்து நான் சில பேர் நினைப்பாங்க, எனக்கு ஏழரை சனி இருக்குது, எனக்கு ஜென்ம சனி இருக்குது, எனக்கு அஷ்டம சனி இருக்குது. சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து கணக்குக்கு குறிப்பிடையார், சரிங்களா? தர்ம கர்த்தா அப்படிங்கிறது தான் அவரோட உண்மையான பேர்.
ம்.
அவரோட பேர் நம்ம சொல்லக்கூடாது, சரிங்களா? தர்மமா அப்படின்னா பாவ செயல்கள் செய்யாமல் நம்ம சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னா அவன் எப்பவும் அவன் வாழ்க்கையில் தோக்கவே மாட்டான், ஜெயிச்சுட்டே தான் இருப்பான். அப்போது இவரை போய் நம்ம 7 சனிக்கிழமை இல்லை 5 சனிக்கிழமை யாரும் முழிக்காத நேரத்தில், சரிங்களா?
ம்.
இதுதான் நல்ல கான்செப்டு. எல்லாரும் வந்து எல்லாரும் மாதிரி போயிட்டு ஒரு ரவுண்ட் அடித்தோமா வந்தோமா அப்படின்னு இருப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஆத்மார்த்தமாக இவர் எனக்கு தர்ம பிரபு, சரிங்களா, இவர் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு மனசில் விண்ணப்பத்தை வச்சு அவரை போயிட்டு சாதாரணமாக சுற்றி வந்தாலே பலன் கிடச்சிரும். எத்தனை பிரதர்ஷனம் பண்ணலான்னா 9 பிரதர்ஷனம் பண்ணணும், சரிங்களா?
ம்.
அப்படி பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கடன் தொல்லைகள்லேருந்து விடுபடுவாங்க, ஒரு ரிலீஃப் கிடைக்கும், வாழ்க்கையிலும் சேஞ்சஸ் அவங்க உணரலாம்.
இப்போது தொழிலில் நார்மலாக ஒரு பிஸ்னஸ் நடந்துகிட்டே இருக்குது. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான சோர்ஸஸே இல்லை. முதலீடுகள் அதிகமாக போடுற அளவுக்கு என்கிட்ட வசதியும் கிடையாது. ஆனால் ஒரு சின்ன வளர்ச்சியாவது எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பெட்டராக இருக்கும்?
அவனுக்குன்ட்டு என்ன தொழிலுங்கிறது அவனுக்கு தெரியாது. அதாவது இவனுக்கு பாரத் ரீதியாகவே ஒரு தொழில்கள் இருக்கும், ஆனால் அதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் தொழில் பண்ணிகிட்டு இருப்பான்.
ம்.
இப்போ நம்ம படிச்சுட்டு எப்படி நம்ம படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் செய்கிறோமோ அதை மாதிரி அது நம்ம கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணி நம்ம செய்யும்போது அது வந்து வளர்ச்சியை கொடுக்கும், சரிங்களா?
ம். ம்.
டெக்ஸ்டைலனா நிறைய பிஸ்னஸுகள் இருக்குது, சரிங்களா? அதில் எது
இப்போ ஒருத்தருக்கு இதுதான் தொழிலாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களோட இந்த மாந்திரிகம் இந்த விஷயத்தில் கண்டுபிடிச்சிட முடியுமா?
கண்டுபிடிக்கலாம். ஏன்னா அவங்க பருத்து வச்சு அவங்களோட கிரகங்கள் குறிப்பிடும்போது அவங்களுக்கு பூர்வீக தொழில் சில பேருக்கு அமையும்.
ம்.
இப்போ அப்பா பால் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னா பையனுக்கு அதே அமையாது, சரிங்களா? அவன் வேறு தொழிலில் போகணும் அப்படின்னு தான் அப்பா நினைப்பார்.
ம்.
நானே பால் விற்று கஷ்டப்பட்டுட்டேன், என் பிள்ளையும் படணுமா அப்படின்னா அது கிடையாது.
ம்.
சில பேருக்கு வந்து மளிகை கடை வச்சுருப்பாங்க, என் பையனும் இதுலேயே போட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க, அது மேட்ச் ஆகாது, சரிங்களா?
ம்.
அதே மாதிரி மளிகை கடை வச்சுருக்கிறவங்க பையனும் டாக்டர் படிச்சிருப்பான், சரிங்களா? வெல்டிங் பண்ணுறவன் பையனும் டாக்டர் படிச்சிருப்பான். அப்போ அந்த தொழில் அவனுக்கு மேட்ச் ஆகுமா, ரீமார்க்கும் வரும், சரிங்களா? நல்லா டாப்பாகவும் கொண்டுட்டு போய்விடும்.
ம்.
எம்டி டாக்டர் வரைக்கும் படிப்பான், நல்லா வந்து சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கும்.
அந்த அமைப்புகள் இருக்கணும் முதல்ல.
இவங்க அமைப்புகள் இருக்கிறவங்க அந்த அமைப்பு போல் போனாங்கன்னா அவனுக்கு அது வளர்ச்சி கொடுத்துரும், சரிங்களா?
ம். ம்.
இப்போ இது எதுவுமே இல்லை, நான் சின்னதாக ஒரு பூ வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், நான் என்னம்மா பண்ணலாம் அப்படின்னா தினமும் விநாயகரை பாரு, பார்த்தாலே போதுமானது.
ம்.
விநாயகர் அப்படிங்கிறது எல்லாருமே ஒரு உருவத்தை தான் வந்து கண்டென்ட்டாக பண்ணுறாங்க. அது கிடையாது, கண்டென்ட்டாக நினைக்காதீங்க.
ம்.
விநாயகர் அப்படிங்கிறவங்க பஞ்சபூதங்களுக்கு முதல் அதிபதி அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது அவரை வந்து டெய்லி நம்ம பார்க்குறதுனால என்ன ஆகும், நம்மளுக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். சரிங்களா? யானை வந்து எப்பவும் சும்மா இருக்காது, ஏதாச்சும் நோண்டிகிட்டே தான் இருக்கும்.
ம்.
அப்போ அது மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையில் நம்ம அதை வந்து ரீச் பண்ணுறதுக்கான சர்வீஸ் பண்ணுவோம்.
முயற்சிகளை பண்ணிகிட்ருப்போம்.
சரிங்களா?
ம்.
முயற்சியாக அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மீன் வந்து எப்போவும் அசந்து தூங்குறது யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. மீன் வந்து தண்ணிக்குள்ளார தான் இருக்கும், அது வந்து தூங்கவே தூங்காது.
ம்.
ஏன்னா அது ஓடிக்கிட்டே தான் தூங்கும். நம்ம அது தூங்குதான்னு நான் யோசிக்கிறேன்னா இல்லை, கிடையாது, தூங்கும்.
ம்.
ஆனாலும் அது என்ன பண்ணும், நீந்திக்கிட்டே தான் தூங்கும்.
ம்.
அது மாதிரி அந்த மீன் போலையே நம்ம என்ன ஆகும்னா, நம்ம வட்டம் அடிச்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு வழிகள் நம்ம தேடிப்போம். சரி,
என்ன பண்ணணும்? மீனை வச்சு என்ன பண்ணணும்?
மீன் வீட்டில் வச்சுக்கிறது நல்லது, வளர்க்கணும்.
மீன் வளர்க்கணும். ம்.
மீன் வளர்க்குறது வாஸ்து மீனுங்கிறது இல்லை.
வாஸ்து மீன். ம்.
சாதாரணமாக ஒரு நீங்கள் எப்படின்னா 10 ரூபாய்க்கும் மீன் கிடைக்குது, 5 ரூபாய்க்கும் மீன், ஒரு 2 மீன் சின்னதாக ஒரு தொட்டியில் விட்டு நம்ம வீட்டில் ஒரு இடத்துல வச்சு காலையில் எந்திரிச்ச உடனே அதுங்களை பார்க்கலாம்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அந்த மீனுக்கு உணவு கொடுக்கும்போது நீங்கள் ஒரு வாய் இல்லாத ஒரு உயிரினத்துக்கு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ அந்த 2 உணவுங்கிறது உன் வாழ்க்கையில் உன் பண வரவுக்கான இன்க்ரீஸ் ஆகும், உன் தொழில் வளர்ச்சிக்கான வழிகள் கிடச்சிரும்.
ம்.
சரிங்களா? அப்போ ஏதோ ஒரு உயிரினத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம், உணவு கொடுக்குறோம். உணவுங்கிறது வந்து மனிதனால் இயற்கையாகவே கொடுக்கணும். சரிங்களா? ஒரு மனுஷனுக்கே மனுஷன் உதவி பண்ணலன்னும் போது வேறு யார் உதவி பண்ணுவா? ஒரு குரங்கு அடிபட்டு கிடந்திருக்கு, நான் அந்த குரங்கை இன்னொரு குரங்கு விட்டுட்டு போகாமல் அதை வந்து தட்டி எழுப்பி எப்படியாச்சும் அதை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுது. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது, அந்த குரங்கு உயிரோட அது கூட கூட்டிகிட்டு போகும். அது மாதிரி தான் நம்மளும் வந்து நம்ம வாழ்க்கையில் தோத்துட்டோம் அப்படின்னா அதை விடாமல் வேறு என்ன நம்மளுக்கு சஜஷன் தேவை, வேறு என்ன பண்ணலாம், என்ன மாற்றங்கள் பண்ணலாம். அது நிறைய பேர் வந்து இப்போதைக்கு கொடுத்துட்ருக்காங்க, சஜஷன் கொடுக்குறாங்க, நல்ல விதமாக கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள தேடி பிடிச்சி நீங்கள் சஜஷன் எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா நம்ம லைனுக்கே வாங்க, உங்களுக்கு இந்த விஷயத்துக்கு மட்டும் நான் ஃப்ரீயாகவே சஜஷன் கொடுக்குறேன்.
ஓகே. இன்றைக்கி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கடன் பிரச்சனை அதுலேருந்து எப்படி மீளலாம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
மகிழ்ச்சி,
இன்னும் நிறைய பரிகாரங்கள் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து சந்திப்போம். நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி, நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.